சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனலில் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி முதல் நாள். ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்பாலை எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கலாம், நம்ம வீட்டுக்கு வந்த அம்பிகையை எப்படி வழிபடலாம், அன்னைக்கு எப்படி குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, ஆடி முதல் நாளில் என்ன மங்கள பொருள் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கலாம் அப்படின்ற எல்லா விதமான தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் இப்போ காணொலியாக பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் அதிகாலையில் 4 o'clockல இருந்து, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ததுலேருந்து 8 o'clock பசங்க ஸ்கூலுக்கு போகிற வரையும் என்னென்ன வேலைகள் செய்த அப்படின்றத ஒரு விளாகை பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஆடி மாதம் முதல் நாள் நம்ம என்னென்ன பூஜைகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய 12 மாதங்கள்ல ஆன்மீக வழிபாடு அதிகமா இருக்கக்கூடிய மாதம் என்ன அப்படின்னா அது ஆடி மாதம் தான். ஏன்னா இந்த மாதம் வந்து தேவர்களுடைய மாலை பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் மாலை பொழுது ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய வீட்டில் வந்துட்டு விளக்கேற்றி வழிபடுவாங்க. அதே மாதிரி தேவர்களுக்கு மாலை பொழுதான இந்த ஆடி மாதம் அவ்வளோ விசேஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஆடி மாதம்னாலே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சக்தி, அதாவது அம்பிகையோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். அதனால டெய்லி டெய்லி விசேஷங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். வீடை பார்த்தாவே அப்படியே லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய விசேஷங்கள் வந்து எப்படின்னா வரலட்சுமி, நவராத்திரி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக வந்துட்டு இந்த 6 மாதம் மார்கழி வரையுமே வந்து இந்த 6 மாதமும் அவ்வளோ விசேஷங்கள் இருக்கும். சொல்லும் போதே வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே. இப்போ வந்து நாளைக்கு ஆடி பிறக்குது, ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைக்கு வந்து ஆடி முதல் நாள். அதுக்கு இன்னைக்கே வந்துட்டு, அதாவது ஆடி நாளைக்கு வருது இல்லைங்களா, இன்னைக்கே வந்துட்டு நம்ம வீடு அழகாக சுத்தம் பண்ணி வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வீடை வந்து மாப் போட்டுட்டு இந்த இது கோமியம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வீடெல்லாம் தெளிச்சு விட்டு அழகாக வீடை சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு அம்மா வர போகிறா இல்லைங்களா, சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வியாழக்கிழமை காலையில் சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு அம்பாலை வரவேற்கிறதுக்கு தயாராகணும். நிலவாசலில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு மேலே வந்துட்டு வேப்பிலை மாயில கட்டி அழகாக நிலவாசலை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. தண்ணியில் மஞ்சள் போட்டு அழகாக வீட்டு வாசல் தெளித்து சூப்பராக கோலம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நிலவாசலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பூஜை ரூமுக்கு வரோம். நம்ம முன்னாடி நாளே வந்து பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுதுமே பூக்கள் மட்டும் அழகாக வாசனை நிறைந்த பூக்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. எல்லா சாமி ஃபோட்டோஸுக்கும் வந்துட்டு விக்கிரகமாக இருந்தால் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் வந்து அந்த பூக்களெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
ஏதாவது நெய்வேத்தியம், உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணணும்னு தோணுதோ அந்த நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முழுமுதற் கடவுளை வந்து மனதார வேண்டி கையில் ஒரு பூ வச்சு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய அத்தனை பூஜைகளையும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் வந்து வழிபடணும், அதற்கு நீங்கள் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் என் கூட இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேண்டுதலையும் நினச்சி சங்கல்பம் பண்ணி அந்த பூவை விநாயகரோட திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிருங்க. இது ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது. அடுத்தபடியாக நம்ம குலதெய்வத்தை நம்ம வழிபட்டுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அந்த செம்பில் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சள் குங்குமம், ஏலக்காய் இப்படின்னு சொல்லிட்டு சில மங்கள பொருட்களை அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது மேலே வந்து நீங்கள் மாவிலையை வச்சு அதில் மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க. எப்பயுமே குலதெய்வத்துக்கு இந்த மல்லிகைப்பூ வச்சு வழிபடுறது ரொம்பவுமே நல்லது. அதில் மல்லிகை பூவை வந்து அது மேலே வச்சுக்கிட்டு உங்களோட குலதெய்வத்தை அதில் ஆவாகனம் பண்ணி அவங்கள வழிபட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா குலதெய்வம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். என்ன இஷ்ட தெய்வம் வேணாலும் நம்மளுக்கு இருக்கலாம், ஆனால் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வ அனுமதி இருந்தால் தான் நம்மளோட இஷ்ட தெய்வமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதுதான் நிதர்சனமான உண்மை. முதல்ல குலதெய்வ வழிபாடு அப்படின்றத செய்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் வந்து அம்பாளோட படம் இருந்தாலும் சரி, இல்லை விக்கிரகமாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு சின்னதாக அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அதை எடுத்து அவங்க முன்னாடி வச்சு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு அம்மா முன்னாடி விளக்கேற்றி வச்சு, குத்து விளக்கு ஏற்றுனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து லக்ஷ்மி விளக்கு காமாட்சி விளக்கு ஏற்றுனாலும் சரி, ஏற்றி வச்சு மனதார அம்பிகையை வேண்டிக்கோங்க. அம்மா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்து எங்கள் வீட்டில் இருந்து நான் இந்த ஆடி மாதம் முழுவதும் செய்யக்கூடிய பூஜைகளை மனதார நீங்கள் ஏற்றுக்கோங்க. நான் அறிந்தும் அறியாமலும் ஏதாவது இந்த பூஜையில் தவறு செய்திருந்தா என்னை மன்னிச்சு என் குடும்பத்துக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நீ படைத்த ஒவ்வொரு உயிர்களுக்கும் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார அம்பிகையை வேண்டிக்கிட்டு இந்த ஆடி மாதம் முதல் நாளை ஆரம்பிங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் ஆடி முதல் நாளில் நம்ம என்ன மங்கள பொருள் வாங்கி வைக்கணும் அப்படின்னா மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இந்த மூணையும் நம்ம வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சு அம்பிகை முன்னாடி வச்சு அம்பிகையை மனதார வழிபடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் பாடல்களை பாடுங்க. கனகதாரா சோத்திரம், லக்ஷ்மி சரஸ்வரநாமம், இந்த பாடல்கள்லாம் வந்துட்டு நீங்கள் பாடலாம். இல்லை எனக்கு இந்த பாடல்கள்லாம் தெரியாது அப்படின்னா உங்களுக்கு என்ன பாடல் தெரியுமோ அந்த பாடலை வந்து பாடி அம்பிகையை வழிபடுங்க. அப்புறம் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துட்டு அம்மாவை வழிபட்டுட்டு அன்னைக்கு ஒரு 3 பேருக்காவது வந்து நீங்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, ஏதாவது வாசனை நிறைந்த பூ வச்சு கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 2-3 பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப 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 சிறப்புங்க.
இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறது மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதம் சிவனும் சக்தியும் இணைந்து சிவசக்தி சொரூபமாக அப்படியே வந்து அம்பிகை முழு சக்தியோட நம்ம கேட்ட வரங்கள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஆடி வெள்ளியோட சிறப்புகளையும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, காணொலியாக வந்த அந்த விளாகும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூடயும் இதை பகிர்ந்துக்கோங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இந்த அற்புதமான இந்த ஆடி மாதத்தை தவற விட்டுடவே விட்டுடாதீங்க. அம்பால வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. வாழ்க வளமுடன்.